இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டி இன்று தொடங்கியது. இந்த போட்டியில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது. இந்த போட்டியின் வெற்றிதான் அடுத்த 2 வருடத்திற்கு இந்திய அணியின் அடையாளமாகவே பார்க்கப்படும். அந்தளவுக்கு மிக மிக முக்கியமான போட்டி தாங்க இன்று தொடங்கிய இந்த போட்டி. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் ஆரம்பமே இந்திய ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. இது அதிர்ச்சியா அல்லது சர்ப்ரைஸா என்பதும் தெரியவில்லை. ஏனென்றால் கடந்த 10-15 போட்டிகளாக சேர்த்து மொத்தமாகவே 170 ரன்களை கூட எடுக்க முடியாத ரோஹித் சர்மா இந்த போட்டியில் அதிரடியாக கலட்டிவிடப்பட்டார். இவரை இந்த போட்டியில் விளையாடக்கூடாது என்று கௌதம் காம்பீர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாராம். அதனாலேயே இன்றைய போட்டியில் ரோஹித் சர்மா பங்கேற்காமல் நம்ம ஜாஸ்பிரிட் bumrah கேப்டனாக களமிறங்கியிருந்தார். இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரின் முதல் போட்டியில் bumrah தலைமையில் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு தொடர்ச்சியாக 3 போட்டிகளில் ரோஹித் சர்மா தலைமையில் களமிறங்கிய இந்திய அணி படுதோல்விகளை சந்தித்தது. அதாவது 2 போட்டிகளில் தோல்வியும் ஒரு போட்டி சமனிலும் முடிவடைந்திருந்தது. இந்த நிலையில்தான் இப்போது மீண்டும் ஐந்தாவது மற்றும் இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் bumrah மீண்டும் கேப்டனாக களமிறங்கியிருக்கிறார். ஆகவே இதனாலேயே இந்த போட்டியின் மீது இந்திய ரசிகர்களுக்கு கூடுதல் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. அப்படி அதிக எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து சிறப்பாகவே விளையாடியிருந்தது. ஆமாங்க, இன்று தொடங்கிய முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி மொத்தமாக வெறும் 185 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆனது. ஆனாலும் கூட இந்திய அணி சிறப்பாகத்தான் விளையாடியிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. அதற்கு காரணம் இன்றைய போட்டி நடந்த இந்த பிச்சின் தன்மையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசங்க. ஏதோ பாறைகளுக்கு நடுவில் கிரிக்கெட் விளையாடுறது போலத்தான் இன்றைய இந்த பிச்சின் தன்மை இருந்தது. ஏனென்றால் ஆஸ்திரேலியா வீரர்கள் வீசிய ஒவ்வொரு பந்தும் பிச்சாவது ஒரு இடத்திலும் திரும்புவது வேறொரு இடத்திலுமாக இருந்தது. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா பந்து எங்கே குத்தி எப்படி வருது, எங்கே குத்தி எப்படி போகுது அப்படிங்கிறத சுத்தமாகவே எந்த ஒரு இந்திய பேட்ஸ்மேன்களாலும் கணிக்கவே முடியலை. ஆக அப்படிப்பட்ட இந்த பிச்சிலேயே அனைத்தையும் சமாளித்துவிட்டு 185 ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. மேலும் இந்த போட்டியில் களமிறங்கிய இந்திய அணியின் ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களுக்கும் காயங்கள் அதிகமாக ஏற்பட்டது. அதிலும் குறிப்பாக நம்ம ரிஷப் பண்ட் இவர்தாங்க அதிக நேரம் இன்று களத்தில் நின்றவர். ஆக இவருக்கு இன்று அடிபடாத இடமே கிடையாதுங்க. இவருடைய உடலில் அனைத்து பகுதிகளிலும் பந்து பதம் பார்த்து விட்டது. மேலும் இன்றைய நாள் இறுதியில் கடைசி 3 ஓவர்கள் மீதம் இருக்கும் போதுதான் இந்திய அணி ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு கடைசி 3 ஓவர்களுக்கு ஆஸ்திரேலியா அணியின் பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் செய்ய களமிறங்கிய போது அந்த 3 ஓவர்களிலுமே ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் தாறுமாறாக அடி வாங்கினார்கள். அதிலும் ஒரு கட்டத்தில் நம்ம bumrah வை ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் தேவையில்லாமல் வம்பிழுக்க, அப்போது அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அடுத்த பந்திலேயே உஸ்மான் கவாஜாவின் விக்கெட்டை வீழ்த்திவிட்டு இதுவரை பார்க்காத அளவுக்கு களத்தில் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக அந்த விக்கெட்டை கொண்டாடியிருந்தார் நம்ம bumrah.
மேலும் இன்று இந்த பிச்சின் தன்மை எப்படி இருந்ததோ அதே போல நாளையும் இருந்தால் ஆஸ்திரேலிய அணி வெறும் 50 ரன்களுக்கு தாக்குப்பிடிப்பது என்பதே ஆச்சரியம்தாங்க. அந்தளவுக்கு இன்றைய இந்த பிச்சின் தன்மை என்பது கொடூரத்தின் உச்சமாக இருந்தது. சரி, நீங்க சொல்லுங்க, ரோஹித் சர்மா இல்லாமல் bumrah தலைமையில் களமிறங்கிய இந்த ஒரு மூவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.